ஸ்குவாட் இன்றைக்கி டே வந்து இன்றைக்கி சனிக்கிழமைங்க. நேற்று தான் நம்ம சொல்லியிருந்தோம் இன்றைக்கி காலையிலேருந்து ஓட்ட போகிறோம், 24 ஹவர்ஸ் ஓட்ட போகிறோம்னு சொல்லியிருந்தோம்.
A few minutes later.
Squad இப்போ தாங்க விளாக் எடுக்கிறோம். அதை ஹெல்மெட்டில் மவுண்ட் பண்ணி என்ன ஆயிடுச்சுன்னா, போன விளாக்லேயும் சொல்லியிருப்பேன் பைக்கில் வந்து செல்ஃப் எடுக்கலை அப்படின்ட்டு. அதுதான் ப்ராப்ளம். அதே மாதிரி இன்றைக்கி 24 ஹவர்ஸ் நான் ஸ்டாப்பாக ஒர்க் பண்ணுறது கேன்சல் ஆனதும் இதனால தான். ரொம்ப கடுப்பாக இருக்குது, என்னால் கிக்கர் அடிக்கவே முடியல. 10-15 டைம் அடித்தா தான் வண்டி ஸ்டார்ட் ஆகுது. அதனாலே தான் நான் செல்ஃப் வச்சுட்ருக்கிறேன். நெக்ஸ்ட்டு பெரிய பெரிய ஆர்டர்லாம் வருமா, நான் மேலே வச்சுப்பேன்னா அதை வச்சுக்கிட்டு நான் கிக்கர் அடிச்சேன்னா ரொம்ப சங்கடமாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் மேக்ஸிமம் நான் செல்ஃபே தான் யூஸ் பண்ணுவேன். சரி ஓகே என்னடா பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது இன்றைக்கி நம்ம வந்து எப்படியோ ஒன்று செல்ஃபை சரி பண்ணிடலாம். ஏன்னா பொங்கல் வேறு வருது. 1 வீக் கண்டிப்பாக எலக்ட்ரிக் கடை மெக்கானிக் கடை லீவ் இருந்தாலும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி ரிஸ்க் எடுத்து போய் இந்த வேலையை பண்ணிட்டு வந்துட்டோங்க. நடந்து ஏன் போய் டெலிவரி பண்ணேன்னா, அப்போ தான் மோட்டரை கழட்டி எலக்ட்ரிக் கடையில் கொடுத்துருந்தேன். ரொம்ப நேரம் வெயிட்டும் பண்ண முடியாது. அதனால தான் அந்த ஆர்டர் நடந்தே கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டேன். மொத்தம் 3 கிலோமீட்டர் பக்கமாக வந்துச்சு. 23 ரூபா தாங்க கொடுத்தான். கேஷ் ஆன் டெலிவரி 774 ரூபா வந்துச்சு. நான் கூட அதை கேன்சல் பண்ணிடுவோம், பெனால்ட்டி வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயமாகவே இருந்துச்சு. நல்ல வேளை அந்த அக்கா வந்துட்டு கேன்சல் பண்ணவே இல்லை. நல்லபடியாக டெலிவரி பண்ணிவிட்டு மறுபடியும் நடந்து வந்தோம். 5 நிமிஷம் வெயிட் பண்ணி மறுபடியும் மோட்ரு வாங்கிட்டு அதுக்கப்புறம் மெக்கானிக் கடைக்கு போனேன். அவரு வந்து ஒரு 10 நிமிஷம் பக்கமாக வெயிட் பண்ண வச்சிட்டாருங்க. அந்த வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு ஆர்டர் வந்துடுச்சு. என்ன பண்ணுறது, அப்புறம் பொறுமையாக இருந்து சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இப்போ Swiggy ஓட்டிகிட்டு இருக்கேன். மோட்ரு சரி பண்ணணும்னு சொல்லி சொன்னேன்லங்க, அது என்ன ஆயிடுச்சுன்னா காப்பர் வந்து ஃபுல்லாக தேஞ்சிருச்சு. அதே மாதிரி ஸ்ட்ரிப்பு வந்து உடஞ்சி போச்சு. ஏற்கனவே ஒரு டைம் வந்து மோட்ரு ப்ராப்ளம், அதில் வந்து ஸ்ட்ரிப்பு மட்டும்தான் மாற்றிருந்தேன். இப்போது வந்து அந்த காப்பர் அந்த காயிலுக்கு கீழே வந்துட்டு ப்ளஸ்ஸு மைனஸு வந்து உரசிக்கிட்டே இருக்கும். நம்ம சுவிட்ச் அழுத்தினோம்னா அந்த கம்பி வந்துட்டு மேக்னெட்டாக மாறி அந்த தள்ளு விசையோடு சேர்ந்து சுற்றிக்கிட்டே இருக்கும். காப்பர் கம்பியில் கரண்ட்டு செலுத்தும் போது அது மேக்னெட்டாக ஒர்க் ஆகுமா, மேக்னெட்டாக ஒர்க் ஆகி அது சுற்றும் அந்த மோட்ரு. அந்த கரண்ட்டை செலுத்துகிற இடம் இருக்குல்லங்க, அது ஃபுல்லுமே தேஞ்சு போச்சு. அதனால தான் செல்ஃப் எடுக்கலை. பைக்கு ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் ஷிஃப்ட்டை வந்து கேன்சல் பண்ணியிருந்தேன்னா என்ன ஆகிறது? இப்போ Swiggy யை ஓட்டியிருக்க முடியாது, அமௌண்ட்டும் எடுத்துருக்க முடியாது. ரொம்ப கம்மியாக தான் எடுத்துருக்க முடியும். எடுத்திருந்தா என்ன ஒரு 700 800 அப்படி தான் வந்திருக்கும். அந்த 700 800 எடுக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருந்திருக்கும். நினச்சி பார்த்தேன், எல்லா டைமும் வண்டியிலே போகிறே, இந்த ஒரு டைம் நடந்து போய் டெலிவரி பண்ண மாட்டேயா அப்படின்னு நினச்சி தான் நடந்து போய் டெலிவரி பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போது டைம் வந்து 1:30 ஆகுதுங்க. மூணாவது ஆர்டர் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். அமௌண்ட் இது வரைக்கும் 80 ரூபா பக்கமாக தான் வந்திருக்கு. இந்த ஆர்டர் வந்து 135 ரூபா பக்கமாக வந்துச்சு. டெலிவரி பண்ண வாட்டி தெரியும் எவ்வளோ வருதுன்ட்டு. நேற்று 2 மணி வரைக்கும் வேலை செஞ்சால் எக்ஸ்ட்ரா ஒரு 500 வந்திருக்குங்க. மொபைலில் ரீசார்ஜ் இல்லை.
அதுக்குள்ளே ஓப்பன் ஆயிடுச்சு. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் இந்த செலவுலாம் நினைக்கும்போது அதெல்லாம் ஒரு சும்மா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. இன்றைக்கி எவ்வளோ எடுப்பான்னு தெரியல. இன்றைக்கி நம்ம டார்கெட் earning தான் பண்ணியிருப்போம்.
6 hours later.
Time வந்து இப்போது 12:28 ஆகுதுங்க. நமக்கு இன்னும் 4 ட்ரிப்பு தேவைப்படுது. அமௌண்ட் வந்து இது வரைக்கும் 1087 ரூபா தான் எடுத்துருக்கிறேன்னா. இப்போ லாஸ்ட்டாக ஒரு ஆர்டர் எடுத்துகிட்டு போயிருந்தேன். அந்த ஆர்டருக்கு அமௌண்ட் வந்து 130 ரூபா பக்கமாக வந்துச்சு. அந்த ஆர்டரு என் வீட்டு பக்கத்தில் தான், அதாவது என் வீட்டுக்கு போகிற வழியில் தான். அந்த சைடு 5 கிலோமீட்ரு போனால் என் ரூமு, இந்த சைடு 7 கிலோமீட்ரு வந்தால் என் ஜோனு. அப்படியே ஒரே திங்கிங்காக இருந்துச்சு. சரி ஓகே, நாளைக்கு நம்ம வேலைக்கு வர மாட்டோம்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 ஆர்ட்ரு வருமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில் வந்திருக்கேன். இங்கேருந்து வரும்போது எந்த நம்பிக்கையில் ஆர்ட்ரு போடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு தான் வந்தேன். பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். 2 மணி வரைக்கும் டைம் இருக்குது. வந்தால் லக்கு தான். 4 ஆர்ட்ரு வந்துச்சுன்னா 450 ரூபா இன்சென்டிவ் வரும். அப்படி வரலைன்னா 250 ரூபா இன்சென்டிவ் தான் வரும். ஸ்கோர் டைம் இப்போது 1:46 ஆகுதுங்க. நம்ம வந்து 12:30க்கு தான் பேசியிருந்தோம். கரெக்டாக ஒரு மணி நேரத்துலேயே மொத்தம் 4 ஆர்டர் போட்டுட்டு முடிச்சு விட்டான். 450 ரூபா இன்சென்டிவ் நாளைக்கு வந்துடும். இனிமேட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பலாங்க. எல்லா ஆர்டருமே சின்ன ஆர்டரு தான். 4 ஆர்டருமே பக்கம் பக்கம் கிலோமீட்டர் தானா. கூட்டி பார்த்தாவே 100 ரூபாக்குள்ளே தாங்க வருது. ஃப்ளோட்டிங் கேஸ் தான் 3215 ரூபா ஏறிடுச்சு. என்ன பண்ணுறதுனே தெரியல. இன்றைக்கி நான் 24 ஹவர்ஸ் ஓட்டி 2300 ரூபா எடுத்துடலாம் அப்படின்னு நினச்சேன். பார்த்தா பைக்கு வேலை வைக்கும் அப்படியே டிலே ஆகி 11 மணி ஆயிடுச்சுங்க. அமௌண்ட் வந்து 1224 ரூபாய்க்கு ஓட்டியிருக்கேன். அப்ராக்சிமேட்டாக அமௌண்ட்டு 1704 ரூபா வந்துடும்னு நினைக்கிறேங்க. இப்போ வந்த 4 ஆர்டருமே இன்ஸ்டாமார்ட்டில் தாங்க வந்துச்சு. எவனும் வரமாட்டான்னு நினைக்கிறேன். கிளம்பிடலாம். எல்லோரும் பொங்கலுக்கு ஊருக்கு போகிற குஷியில் எல்லோரும் போகிறாங்க. போன வருஷமும் பொங்கலுக்கு போகல, இந்த வருஷமும் பொங்கலுக்கு போகல. கொஞ்சம் கண்டென்ட் எடுக்கணும், அதனால தான் போகலை. அதுவும் ஒன்று. இன்னொன்று வந்து இப்போதைக்கு போக வேண்டாம், பைக் வாங்குறப்போ போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். ஒரு வாரம் ஊரே எம்டியாக தான் இருக்கும். பொங்கல் வாரத்தில் தான் நல்லா பெரிய பெரிய விழாவாக எடுக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். எல்லா விழாவுமே நல்லபடியாக முடிஞ்சிட்டா நல்லாயிருக்கும். இன்றைக்கி நம்ம 300 ரூபாய்க்கு தாங்க பெட்ரோல் அடித்தோம். சாப்பாடு வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு 200 ரூபாய்க்கு சாப்பிட்ருப்பேன். பைக்கில் செல்ஃப் ஸ்டார்ட்டு வந்துட்டு ப்ராப்ளம்னு சொல்லியிருந்துடலாங்க. அது மறுபடியுமே ப்ராப்ளம் ஆயிடுச்சு. சரி மோட்ரு தான் சுற்றலை போல், அவர் செட் பண்ண ஒயர் வந்து கரெக்டாக நிற்கல போல் போயிடுச்சு அப்படின்னு நினச்சிட்டு அந்த அண்ணா கடைக்கு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். அதை கழட்டணும்னா மெக்கானிக் கடையில் கொண்டு போகணுமா, டைமும் டிலே பண்ணுவார்.
நெக்ஸ்ட்டு அமௌண்ட்டும் கேட்பாங்கள்ல, அதனால் நான் என்ன பண்ணேன், டைமிங்கும் சேவ் ஆகணும், அதேமாதிரி அமௌண்ட்டும் ஒரு பிரோஜனமாக செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் 8 டீ ஸ்பேனர் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சேங்க. சரி ஓகே நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ண வாட்டி பைக் ஆட்டோமொபைல் கடையில் கேட்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு அங்கே போய் கேட்டேன். ஆட்டோமொபைல் கடையில் அதிகமாக இருக்காது, எலக்ட்ரிக் கடையில் போய் கேட்டு பாருங்கள் அப்படின்னாங்களா. சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஒரு 10 கடை பக்கமாக நான் ஏறி ஏறி இறங்கிட்டேங்க. அந்த 8 டீ ஸ்பேனர் மட்டும் கிடைக்கவே இல்லை. மற்ற எல்லாமே கிடைக்கிது, 9 கிடைக்கிது, 10 கிடைக்கிது, 11 கிடைக்கிது, எல்லாம் கிடைக்கிது. அது மட்டும் கிடைக்கவே இல்லை. நான் அது ஃபோட்டோ மட்டும் காட்டுறேன். அதுக்கடுத்து ஒரு மோட்ரு சரி பண்ணுற கடை இருந்துச்சா, அந்த அண்ணாட்ட போய் கேட்டேன். ஒரு போல்ட்டு கழட்டிட்டாரு, இன்னொரு போல்ட்டு கழட்ட முடியல. ஏன்னா அவரோட ஸ்பேனர் எல்லாமே மழுங்கி போயிருந்துச்சி, வலிக்கிட்டு வலிக்கிட்டு இருந்துச்சா. சரி இதுக்கு மேலே அந்த ஸ்பேனர் போட்டு கழட்ட வேணாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டே இருந்தேன். சரி ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். சரி பைக் கடையில் கொடுப்போம், போனால் போயிட்டு போகுது அப்படின்னு நினச்சி தான் போயிட்டுருந்தேன். எதுக்கு இன்னொரு கடையில் கேட்டு பார்ப்போமேன்னு சொல்லிட்டு எதாட்டமாக போய் கேட்டேன். அங்கே ஸ்பேனர் இருக்குன்ட்டாரு. நான் சரி கொடுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். வாங்கிட்டு அந்த அண்ணா கடைக்கு போனேன். அண்ணா மறுபடியும் மோட்ரு ஓடலன்னு சொல்லியிருந்தேன். என்னப்பாச்சு ஒயர் கீரை யாராச்சும் நவுத்தி விட்டாங்களா அப்படின்னாரா. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் மேலே ரொம்ப கோவமாக தான் இருந்துச்சு. என்னடா அது என்ன சவுண்டு? அந்த அண்ணன் பார்த்ததும் அப்படியே கோவம்லாம் எதுவும் இல்லை, அப்படியே கூலாயிட்டுனா நான் சொன்னோடனே அவரும் ஒரு மாதிரி ஆகிட்டார், மூஞ்சி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்போது நம்ம வந்து ஒழுங்காக வேலை செய்யலையோ அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஆகிட்டாரு. அந்த அண்ணனுமே வந்து ஹெல்ப் பண்ணாருங்க அந்த மோட்டர் கழட்டுறதுக்கு. எனக்கு நான் முன்ன பின்ன அந்த மோட்டர் கழட்டினது கூட இல்லை, எதுக்கும் கழட்டலாமே, இது என்ன 2 போல்ட்டு தானே அப்படின்னு நினச்சிட்டு தான் முடிவு எடுத்தேன். நான் கழட்டுறதை பார்த்து அவரும் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணார். அப்புறம் 2 பேரும் சேர்ந்து கழட்டிட்டோம். அப்புறம் ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்தாரு, மோட்டர்லாம் நல்லா தான்ப்பா ஓடுது அப்படின்னாரு. அதுக்கடுத்து ரிலே செக் பண்ணார். ரிலேயில் தான் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கும் போல். அப்புறம் டேரெக்டாக வந்துட்டு லைன் கொடுத்தாரு. அப்போ மோட்ரு சுற்றிச்சா ஒரு ரிலே நல்லா தொடச்சி அதுக்கப்புறம் போட்டு அனுப்பி விட்டாருங்க. இப்போ நல்லா ஸ்டார்ட் ஆகுது பாருங்க. எவ்வளோண்ணா அப்படின்னு சொல்லி காசு கேட்டேன். ஒரு காசே வாங்கலைங்க. இல்லைப்பா பரவாயில்ல பார்த்துக்கலாம் விடுப்பா, பார்த்துக்கலாம் விடுப்பா அப்படின்னு சொல்லி விட்டுட்டாரு. என்னன்னு தெரியல, எனக்கு பேசவே முடியல, வாயில் உளருது. அது இந்த டைம் ஆனாவே இப்படி தான் உளரும் போல். நான் நிறைய டைம் பார்த்துருக்கேன், ஒரு வார்த்தையை வந்துட்டு அப்படியே அணத்தி அணத்தி பேசுகிறேன், அப்படி இல்லைன்னா கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு பேசுகிறேன். அதே எனக்கே தெரியுது நான் பேசும்போதே. ஆனால் என்னால் வந்து டக்குன்னு அந்த வார்த்தையை பேசி முடிக்க முடியல. அது இன்றைக்கி தான் 2 மணி ஆயிடுச்சு விடியகாலம். என்ன பண்ணுறதுனே தெரியல, ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது. ஏன்னா பைக் வேறு 850 ரூபா பக்கமாக செலவு வச்சிருச்சான். நான் எக்ஸ்பெக்டே பண்ணல இது இப்படி செலவாகும், இவ்வளோ வேலை வாங்கும் அப்படின்ட்டு. நாளைக்கு வேலைக்கு வரலாமா இல்லைன்னா லீவ் போட்டு வீட்டிலே இருக்கலாமா அப்படின்ட்டே இருக்குது, மண்டையில் ஓடிக்கிட்டே இருக்குது. அப்படி சப்போஸ் வேலைக்கு வர மாதிரி இருந்தால் காலைல 6 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் வேலை செஞ்சுட்டு அப்புறம் 3 மணிக்கு மேலே ஹாஸ்பிட்டல் போயிட்டு அதுக்கடுத்து 6 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் வேலை செய்ய வேண்டியதான்.
பார்ப்போம். எதுவுமே நம்ம கையில் இல்லைங்க. நம்ம ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்கு. சரி ஓகேங்க, இந்த வீடியோ இதோட பண்ணிக்கிறேன்.